அச்சிறுப்பாக்கம் அருகே சிறுமயிலூர் ஊராட்சியில் பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட திறந்தவெளி கிணறு கூடுதலாக கட்டி ஊழல் செய்திருப்பதாக பொதுமக்கள் புகார். ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி இன்று மதியம் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த அச்சிறுப்பாக்கம் அருகே உள்ள சிறுமயிலூர் ஊராட்சியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்கள் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தின் கீழ் பதினான்கு லட்சம் மதிப்பீட்டில் திறந்தவெளி கிணறு கட்டப்பட்டது. தற்போது கிணறு பக்கவாட்டு சுவர்கள் இடிந்து பாழடைந்த சூழலில் காணப்படுகிறது. மேலும் சம்பந்தப்பட்ட ஒப்பந்ததாரர் திறந்தவெளி கிணறு கூடுதலாக கட்டி பல லட்சம் ஊழல் செய்திருப்பதாக பொதுமக்களிடையே புகார் எழுந்துள்ளது. இது குறித்து சித்தாமூர் வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் உரிய ஆய்வு மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.